திருச்சிற்றம்பலம். அப்பணி செஞ்சடை ஆதிபுராதனன் முப்புறஞ்சற்றனன் என்பர்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மலக் காரியம் அப்புறம் எய்தமை யார் அறிவாரே. முக்கட்பரமன் தன் குறுநகையால் முப்புறங்களை அழித்த திருவதிகை தலத்தின் சிறப்பை பாடுகின்றார். பொன்போல் மிளிரும் தன் சிவந்த விரிந்த சடைமுடியில் கங்கையை தரித்தவனும் அனைத்திற்கும் முதலாயும் மூலமாயும் இருப்பவனும் பழைமையானவனுமாகிய சிவபெருமான் முப்புறத்தை அழித்தான் என்பவர்கள் மூடர்கள். முப்புறம் என்பது ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை குறிப்பது. இதை உணராமல் பொன், வெள்ளி, இரும்பாலான கோட்டைகளை மட்டுமே சிவபெருமான் அழித்தார் என கூறி பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் எய்தமை யார் அறிவாரே, முக்கோட்டைகளை அழித்ததை கண்டவர்கள் எவர் என கேள்வி எழுப்புகிறார். எப்பொருளாயினும் அதன் மெய்ப்பொருளை அறிய முற்பட வேண்டும் என்பதை திருமூலர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பாடுகின்றார். இத்தலத்தின் புராண நிகழ்வை தெரிந்து கொள்ளலாம். அசுரகுலத்தைச் சார்ந்த தாரகாசுரன் என்பவனின் மகன்களான வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் ஆகிய மூவரும் சிறந்த சிவனடியார்கள். அவர்கள் அரக்கர் குலத்தைச் சார்ந்தவர்களானதால் அரக்கர் குலத்தை காப்பதற்காக பிரம்மதேவனை குறித்து கடுந்தவம் புரிந்தார்கள். காட்சியளித்த பிரம்மதேவனிடம் நினைத்த இடத்திற்கு செல்லும் வகையில் பொன், வெள்ளி, இரும்பாலான கோட்டைகள் வேண்டுமென்றும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே அவை மூன்றும் ஒன்றாயிருக்கும் பொழுது அந்த மூன்று கோட்டைகளையும் ஒரே ஒரு அம்பினால் அழித்தால் மட்டுமே தங்களுக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். மரணம் இப்ப வருமோ எப்ப வருமோ என்ற உத்தரவாதமில்லாத வாழ்க்கை வாழும் மனிதர்களே, ஆடும் ஆட்டம் என்ன, பேசும் வார்த்தை என்ன, தேடும் செல்வம் என்ன? அசுரர்களை சொல்லவா வேண்டும்? இந்திரன் முதலான தேவர்கள் என கண்ணில் பட்ட எவரையும் விட்டு வைக்கவில்லை. அனைவரையும் துன்புறுத்தினார்கள். துன்பப்பட்டவர்களின் இயலாதவர்களின் கூக்குரல் இறைவன் செவிகளை எட்டியது. தீமையை அழிக்க இறைவன் திருவுளம் கொண்டார். இறைவனின் ஆற்றலை உணராமல் தேவர்கள் ஒன்று கூடி ஒரு தேரை உருவாக்க திட்டமிட்டார்கள். பூமி பீடமானது, சூரிய சந்திரர்கள் சக்கரங்களானார்கள். நான்கு வேதங்களும் குதிரைகள். மேருமலை வில், வாசுகி நாணானது, திருமால் அம்பானார். அக்கினி அம்பின் முனையானது, யமன் அதன் இறகு, நான்முகன் தேரோட்டியானார். தங்கள் பலத்தை கொண்டு தேரை உருவாக்கியிருப்பதாக நினைத்த தேவர்களின் எண்ணத்தை அறிந்த சிவன் தேரில் தன் திருப்பாதத்தை எடுத்து வைத்த உடனே தேரின் அச்சு முறிந்தது.
பெருமான் தேவர்களை பார்த்தார். தேவர்கள் தங்கள் அறியாமையை நினைத்து வெட்கி தலை குனிந்தார்கள். சிவபெருமான் நகைத்தார். அந்த நகைப்பிலிருந்து ஒரு தீப்பொறி உருவாகி முப்புறங்களை அழித்தது. மூன்று கோட்டைகள் என்பது மும்மலங்களாகும் என்று திருமூலர் சுட்டிக்காட்டுகின்றார். பெரும்பாலான மக்களிடத்தில் வழிபாடு என்பது பெயரளவில் மட்டுமே கடைபிடிக்கப்படுகின்றது. ஆலயத்திற்கு செல்பவர்களில் தங்கள் குறைகளை திருத்திக் கொண்டு திருந்தி வாழ இறைவனிடம் விண்ணப்பம் செய்பவர்கள் எத்தனை பேர்? செய்த பாவத்திற்காக பதறியும் கதறியும் அவனிடம் மன்னிப்பு கேட்டு மன்றாடுபவர்கள் எத்தனை பேர்? குறைவானவர்கள்தான். இறைவன் அசுரர்களை, கொடியவர்களை, தீயவர்களை அழித்தான் என்று கூறி கொண்டாடும் மனிதர்கள் மனிதர்களானாலும் தேவர்களானாலும் முனிவர்களானாலும் அரக்க குணம் யாரிடம் இருந்தாலும் அவர்களும் அரக்கர்களே. அவனின் திருக்கண்ணோட்டத்திலிருந்து எவரும் தப்ப முடியாது என்பதை புரிந்து கொள்ளும் காலம் எக்காலம்? அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.